Hi friends, welcome to our channel. இன்றைக்கி எங்களுக்கு தெரிஞ்சவங்களோட ஒரு விலைக்கு பக்கத்தில் போயிருந்தோம். அப்போ அவங்க சொன்னாங்க இதெல்லாம் க்ளீன் பண்ண போகிறோம் அப்படின்னு. அப்போ இதில் நிறைய செடி எனக்கு தேவைப்படுற மாதிரி இருந்தது. அதில் 1-2 செடியை வந்து நான் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்தேன். அதில் என்னெல்லாம் இருக்குன்னு நம்ம வீட்டில் போய் பார்க்கலாம். இவ்வளோ செடியை நான் பறிச்சிருக்கேன். வீட்டுக்கு போனதும் இதை தண்ணியில் போட்டு வைக்கணும், இல்லைன்னா யூஸ் பண்ண முடியாது. காலமாக தான் கொண்டு நடணும். அதனால் பச்சை மிளகா செடி நான் எத்தனை தை போட்டாலும் எனக்கு கோழி வந்து அதை வழங்கவே விடாது. அங்கெல்லாம் சும்மாவே நிற்கிது. அதனால் ஒரு தை பறிச்சுட்டு வந்தேன். இந்த செடியில் வந்து பிங்க் கலர் எங்கள் வீட்டில் இருக்குது. இந்த வெள்ளை கலர் பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சது. அதை இதுக்கு என்ன பேருன்னு எனக்கு தெரியலை. உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறமா வெத்தலை கொடியும், இது வந்து முள் முந்திரி, அப்புறமா காய்ச்சி கிழங்கு கொடி இருக்குது. இவ்வளோ தான். பாருங்கள், பச்சை மிளகாயில் பூவெல்லாம் பூத்து நிற்கிது. நட்டு 2 நாளில் காய்ச்சிரும்னு நினைக்கேன். அப்புறமா காலமாக விளக்கி கிளம்பியாச்சு. ஃபர்ஸ்ட் வேலையாக இந்த செடிகளையெல்லாம் நட்டுறணும்னு காலமே விளக்கி வந்து நட ஆரம்பித்தாச்சு. இந்த முள் முந்திரிக்கும் ஒரு பெரிய ஃப்ளாஷ்பேக் இருக்குது. எங்களுக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தங்க எங்கள் வீட்டு பக்கத்தில் இந்த செடி நின்னது. ஒரு சின்ன ப்ராப்ளத்தில் அந்த செடியையே முறித்து தள்ளிட்டாங்க. அதனால் எனக்கு எப்போ இந்த முள் முந்திரி செடியை பார்த்தாலே அவங்க ஞாபகம் தான் வரும். அதனால் அப்போலேருந்து அவங்க நட்டது தானே, அதனால தானே அவங்க முறிச்சாங்க, அந்த மாதிரி ஒரு ஃபீலிங்ஸு. சரி, அவங்க நட்டது தானேன்னு விட்டுட்டேன். அதனால் எனக்கு இந்த முள் முந்திரி தை மட்டும் எங்கே கண்டாலும் அங்கங்கேயா கொண்டு நட்டு விட்ருவேன், காய்ச்சி வரட்டும் அப்படின்னு. அப்புறமா காய்ச்சி கிழங்கு செடியை நட்டுட்டு எல்லா செடிக்கும் தண்ணி ஊற்றியாச்சு. ஆனால் நிறைய செடியில் வந்து ஒரு மாதிரி பூச்சி அரித்த மாதிரி கடிக்குது இலையெல்லாம். இது எதனாலன்னு எனக்கு தெரியலை. உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு இந்த செடி நடுறதெல்லாம் மொதல் தடவை தான். இப்போ தான் நான் ட்ரை பண்ணுறேன். ஒரு 4 வருஷமாக எதுவுமே எனக்கு பண்ண முடியாத சுச்சுவேஷன். ஃபஸ்ட்டு சிசேரியன், நெக்ஸ்ட்டு பேபி அடுத்த உடனே அடுத்து அந்த பிள்ளையும் சிசேரியன் தான். அதனால் நான் வந்து விலைக்கெல்லாம் போகிறதே கிடையாது. இனி வந்து விலையை அப்படியே மெயின்டைன் பண்ணாமல் இருக்கக்கூடாதுன்னு தான் இனி வந்து எல்லாம் மெயின்டைன் பண்ணணும். அப்படியே 2 கிழங்கையும் பறிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பியாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்புறமா இது வந்து அந்த ஒரு வெள்ளை கலர் பூ பூக்கும் தெரியுமா, அந்த செடியை வீட்டு பக்கத்துலேயே நட்டுறலான்னு கொண்டு தோண்டிகிட்ருக்கேன்.
இதில் பிங்க் கலர் எங்கள் வீட்டில் இருக்குது. இதுக்கு பேர் என்னன்னு எனக்கு தெரியலை, தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் இது வந்து கேன்சருக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியும். ஆனால் இதுக்கு பேர் எனக்கு என்னன்னு தெரியலை. அப்புறமா நம்ம பச்சை மிளகு எப்படியும் நட்டால் டக்குன்னு காய்க்கும்னு நினைக்கேன். ஆனால் நிறைய பூ இருக்குது, அதனால் அதையும் ஒரு இடத்துல நட்டாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.